மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. அழகுடா, அற்புதம்டா. ஐயோ அப்பா, புரட்டி எடுக்குது. என்ன சூப்பர் மாடு விளையாடிக்குது. ஒரு ஆள் மட்டும் போடுறாரு. அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் மாடியா, அற்புதமான மாடு.
இனியே நிறைவு பெற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மணி மாடுப்பா, ஒயிட்டு கள்ளக்குறிச்சி இன்ஜினியர் மணி மாடு. ஐயோ அப்பா, தெரிக்க விடுது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் இன்ஜினியர் மணி மாடு வெயிட்டா தெரிக்க விட்டுருச்சியா. சபரிமுத்து நினைவாக வந்த மாடுப்பா. அழகுடா, அற்புதம்டா. ஆஹா, குடஞ்சு எடுக்குது. அழகுடா, ஒத்தாள் மட்டும், ஒத்தாள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர், அருமையான மாடு. ஒரு
இறக்கி விடு, கீழே இறக்கி விடு எல்லாரும்.
ஒயர் வந்துருச்சான்.
போலீஸ் ஏரியா இருக்குது.
அழகுடா, அற்புதம்டா. முத்துக்குடையாம்பட்டி மாடுபடி வீரர் குணாமாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. முடிஞ்ச தொட்டு பார், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடியா.
டாடா ஏசியில் உள்ள காவலர்கள் வாங்க சார், இந்த பசங்களை அப்படியே வெளியேற்றுங்க. jallikattu இனிமே நிறைவுற்றது. இதுக்கு மேல
கொடுக்க மாட்டேன், கோச்சுக்காதீங்க. மாடு அருமையான மாடு. மாடு உள்ள போக சூப்பர் மாடியா, அழகுடா, அருமையான மாடு. சுப்பாய் உடையார் மாடு. ரங்கசாமி கலிங்கப்பட்டி வழங்க ஒரு அண்டா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா. மாடு அழகுடா, அருமையான மாடு. மாடு பார்த்து பரிசு. அழகுடா, அற்புதம்டா. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, அருமையான மாடியா. ஆத்தாடியே தெரிக்க விடுது. மாட்டோட ஓனர் வாழ பிடிக்காது பிரதர். ஆனா நீங்க கொஞ்சம் ஒதுங்கிங்க, அவங்க பிடிக்கட்டாங்க. அருமையான மாடு, அருமையான வீரர்கள். முடிஞ்ச புடிச்சுப்பார். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். முடிஞ்ச புடிச்சுப்பார். மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க பார். ஒத்தால மட்டும் முடி. அருமையான கண்ட அழகுடா. ஐயோ அப்பா, கண்டுன்னு சாதாரணமா என்ன பண்றா தம்பி. ஆத்தாடியே தெரிக்க விடுதே. அருமையான மாடு, உண்மையிலே சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடியா. ஐயப்பா, அடுத்த வருஷம் ரெடி பண்ணிட்டாரு போல இருக்கே கணேஷ் கார்த்தி. எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட் பேக் இந்த மாடுப்பா. திருச்சி மணிகண்டம் சுரேஷ் மாடு. வாடா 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 வாடா, அழகுடா, தெரிக்க விடுதே. தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மாடு தெரிக்க விடுதியா. முடிஞ்ச புடிச்சுப்பார். மாடு சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா. ஆத்தாடியே தெரிக்க விடுது. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஐயோ ஐயோ, அம்புட்டு பேரும் வந்துட்டாங்களே.
தொட்டுப்பா வீரரா காளையா? அழகுடா, அற்புதம்டா, தெரிவிக்க விடுது. மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பேல சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அருமையான மாடு. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேன் எக்ஸ்ட்ரா, ஒரு ஃபேனு. மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பேல ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேனு, ஒரு பேசன். அருமையான மாடியா. ஐயை அப்பா, தெரிக்க விடுது. அருமையான காலை, அருமையான வீரர்கள். முடிஞ்சா நெருங்கி பாரு. அழகுடா, அழகுடா. ஒத்தால புடி, கொத்தா பிடிக்காத, ஒத்தையா புடி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுமா. அழகுடா, சூப்பர் மாடியா. காட்டு தீயா சுத்த ஆரம்பிச்சிருச்சு. நீங்க
மாட்டை பிடிச்சுங்க.
அழகுடா தம்பி, அற்புதமா, சூப்பர். விட்டுறாத. அருமையான காலை, அருமையான. ஆஹா, விட்டுட்டியே தம்பி.
ஆனா அந்த பேரிகள்ல உட்காந்துருக்கேன், அப்படியே பேரிகள் தாண்டிட்டு போயிருங்க எல்லாத்துக்கும்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு அருமையான மாடு. அழகுடா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டோட ஓனர் குக்கர் வைக்கங்க. சிங்கம்புணரி சேவகமூர்த்தி ஐயனார் கோயில் மாடுப்பா. நம்ம
இல்லைன்னா வண்டி மேல வழக்கு பதிவு செய்யப்படும். காவல்துறை அறிவிப்பு. ஒழுங்கா AR 36 two wheeler ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, இல்லைன்னா வண்டி மேல வழக்கு பதிவு செய்யப்படும்.
Kulathurampatti கன்னிமார் கோயில் மாடுப்பா.
பாத்துங்க, வண்டி எடுங்க முதல்ல.
குளத்தூராம்பட்டி கன்னிமார் கோயில் மாடுப்பா. மட்டப்பாறைப்பட்டி தரம் சேகர் மாடு. மாடு சூப்பர் மாடு. ஏபிஎஸ் பிரகாஷ் வழங்கும் ஒரு அண்டா. அழகுடா, அற்புதம். முடிஞ்ச புடிப்பாரு. எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு. மனவை காசு வழங்கும் எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு. மாடு வீரவன் செவலப்பா.
கால்நடை மருத்துவர் உடனடியாக தண்ணீர் பாட்டில் கொள்வோம்.
அழகுடா. பால்ராம் பாட்ட ராஜாம்பட்டி எம்பிபி மருதமடா. வந்துட்டான் ஐயா. அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் சூப்பர், காலை சூப்பர். ஒரு முடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுதான் ஜெயிச்சிருச்சு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு பேச. மாடு சூப்பர் மாடியா.